நான்காவதாக அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்ய வேண்டும். ரிஸ்க் அதிகமாக வேண்டும், எனக்கு ரிஸ்கினூடாக ராகத் அடைய வேண்டும், ஐயாயிரம் திர்ஹம் சாலரி, இந்த ஐயாயிரம் திர்ஹம்ஸும் மன திருப்தி எனக்கு ஏற்படுத்த நான் செலவு செய்கிறேன், ஆனால் மன திருப்தி ஏற்படுத்த வேண்டும். எந்த வகையிலும் அந்த அதற்கு மேலான செலவுகளை நான் பெறக்கூடாது என்று யாராவது விரும்பினால் அல்லாஹுடைய பாதையில் அவர் தான தர்மம் செய்யட்டும். யகூலு தஆலா, அல்லாஹ் சொல்கிறான், அன்ஃபிக், செலவு செய், உன்ஃபிகு அலைக், உனக்கு அல்லாஹ் செலவு செய்வார். அல்லாஹ் சொல்கிறான், நீ செலவு செய், என் பாதையில் கொடு, உனக்கு நான் செலவு செய்கிறேன். அல்லாஹ்வின் வார்த்தை சகோதரர். இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் போய்விட்டது. அல்லாஹுடைய பாதை வந்தால் பர்சில் எந்த நோட்டு சின்ன நோட்டோ, எந்த நோட்டு கிழிஞ்ச நோட்டோ அதை எடுத்து கொடுக்கிறார். அல்லாஹ்வின் பாதை. பள்ளிவாசல் கட்ட வேண்டும், நிதி கேட்பார்கள், ஒரு பள்ளிவாசல் கட்ட வேண்டும், இல்ல பாய் இருக்கும் பாய், மார்க்க விஷயங்கள், ஒரு மார்க்க சபை நடத்த வேண்டும் பாய், நிதி வேண்டும், அவர்கிட்ட இருக்கும், அல்லாஹ் கொடுத்திருப்பானால் ஷைத்தானுடைய மிகப்பெரிய வஸ்வசா அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதை எச்சரிப்பான். அஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர், எச்சரித்துக் கொண்டே இருப்பான். அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்தால் ஏழையாகி விடுவாய், அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்தால் ஏழையாகி விடுவாய். ஆனால் சினிமா தியேட்டருக்கு ஐநூறு திரம்ஸ் கொடுப்பதுக்கு ரெடி. ஆனா அந்த நேரத்தில் எல்லாம் எந்த வஸ்வசாம் வராது. அல்லாஹ்வுடைய பாதை என்று வந்தால் யோசிக்கிறான், என்ன கொடுக்க வேண்டுமா? அபூ தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன் நன்றாக கவனிக்க வேண்டும். அபூ தஹ்தா ரலியல்லாஹு தஆலா மிக சிறந்த சஹாபி, அன்சாரி. அவருக்கு மதீனாவில் அறுநூறு பேரித்த பழங்களை கொண்ட தோட்டம். மதீனாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்த தோட்டத்தை சிலாகித்து பேசுவார்கள், எவ்வளவு அருமையான தோட்டம். அந்த தோட்டத்திற்கு உள்ளதாகவே அபூ தஹ்தாவுடைய வீடு இருக்கிறது. அந்த தோட்டத்துக்கு உள்ளதாகவே அழகிய முறையிலே வரப்பை எல்லாம் வெட்டி அபூ தஹ்தா வைத்திருக்கிறார். அப்போ ஒரு நாள் வருகிறது, மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு நாள் வருகிறது, ஒரு நபித்தோழர் வீடு கட்டி கொண்டிருக்கிறார். வீடு கட்டுறார். வீடு கட்டும் பொழுது மதிலை கட்ட வேண்டும், சுவற்றை கட்ட வேண்டும். அவர் சுவற்றை கட்ட ஆரம்பிக்கும் பொழுது பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழருடைய ஒரு ஈச்ச மரம் தடையாக இருக்கிறது. ஒரு ஈச்ச மரம் தடையாக இருக்கிறது. அப்ப இந்த வீடு கட்டக்கூடிய நபித்தோழர் அந்த மத மர உரிமையாளர்கிட்ட போய் சொல்றாங்க, தோழரே, நான் என்னுடைய வீட்டை கட்டி கொண்டிருக்கிறேன், செவிற்றை எழுப்புகிறேன், இந்த மரத்தை நீங்கள் வெட்ட வேண்டும். இந்த மரத்தை நீங்கள் வெட்டினால் உங்களுக்கு நான் அதோடைய காசை தந்து விடுகிறேன், நீ வெட்டல எனக்கு கொஞ்சம் கெட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். அவர் சொன்னா, இல்ல முடியாது, எனக்கு பிடித்தமான மரம், நான் வெட்ட மாட்டேன். அவர் சொன்ன ரெண்டு மடங்கு நான் உங்களுக்கு அதனுடைய கூலியை தருகிறேன், அதை வெட்டுங்கள். அவர் சொன்ன, இல்ல என்னால வெட்ட முடியாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல அந்த செய் அந்த அந்த பிரச்சனை வருது. அல்லாஹ்வின் தூதரிடத்தில் சொல்கிறார் அந்த வீடு கட்டக்கூடியவர், யா ரசூலல்லாஹ், நான் செவுற்றை கட்டுகிறேன், மரம் தடையாக இருக்கிறது, மரத்தை வெட்டச் சொன்னால் அவர் அதை வெட்டாமல் இருக்கிறார், அவருக்கு நான் காசு கூட கொடுக்குகிறேன், ஆனால் வெட்டாமல் அவர் புடிவாதம் பிடிக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் சொல்வார்கள், தோழரே, மரம் அந்த உரிமையாளர்கிட்ட கொஞ்சம் வெட்டலாமே, அதை உங்களுடைய தோழருக்கு கொஞ்சம் இரக்கம் காட்டலாமே, அதை வெட்டலாமே. அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய ஹக் அது, எனக்கு பிடித்தமான மரம், என்னுடைய ஹக், நான் வெட்ட மாட்டேன் அல்லாஹ்வின் தூதரே. உடனே மீண்டும் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், கொஞ்சம் இறங்கி போகலாமே. இது அபூ தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்த்து கொண்டே இருக்க, இந்த நிகழ்வை பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த தோட்ட உரிமையாளர் பார்த்து கொண்டே இருக்கிறார் இந்த நிகழ்வை. இப்ப திடீர்னு அந்த வீடு கட்டக்கூடிய அழுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்துட்டு அந்த மர உரிமையாளர்கிட்ட சொல்றாங்க, கொஞ்சம் இறங்கி போகலாம், நீ அந்த மரத்தை நீ கொடுத்தால் அல்லாஹ் சொர்க்கத்தில் உனக்கு ஒரு மரத்தை தருவார். அந்த சஹாபி, இல்லை யா ரசூலுல்லாஹ், எனக்கு பிடிச்ச மரம் அது, எனக்கு ரொம்ப பிடிச்ச மரம் அது, என்னுடைய ஹக்கு அல்லாஹ்வின் தூதரே. இந்த வார்த்தை அல்லாஹ்வின் தூதருடைய வாயிலிருந்து வந்துல்ல, அவருடைய உனக்கு இந்த மரத்தை நீ கொடுத்தால் அல்லாஹ் சொர்க்கத்தில் உனக்கு ஒரு மரத்தை தருவான் என்கிற செய்தியை அபூ தஹ்தா ரலியல்லாஹு தஆலா செவிமடுத்தவுடன் ஓடி வந்தார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில், யா ரசூலல்லாஹ், நான் அந்த மரத்தை வாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள். உடனே அந்த மர மர அந்த உரிமையாளரிடத்தில் கேட்டார்கள், உன்னுடைய மரத்தை நீ எனக்கு தர வேண்டும். அவர் சொல்றாரு, இல்ல, என்னுடைய ஹக் அது, நான் தர முடியாது, அதை வெட்ட முடியாது, எனக்கு பிடித்தமான மரம். அபூ தஹ்தா சொல்றார், என்னுடைய தோட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆம் தெரியும். உங்களுடைய தோட்டம் ஐநூறு பேரித்தபலங்களை கொண்ட மிகப்பெரிய நீர்நிலைகளை கொண்ட ஒரு அழகான வீடும் அதற்குள்ளாக இருக்கிறது. எல்லோருக்கும் சிலாகித்து பேசக்கூடிய தோட்டத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். அபூ தஹ்தா சொல்கிறார், அல்லாஹ் மீது ஆணையாக, அந்த ஒரு மரத்தை நீ எனக்கு கொடுத்தால் அந்த தோட்டத்தை உனக்கு தருகிறேன். அல்லாஹ். அந்த ஒரு மரம், அந்த ஒரு மரத்தை நீ எனக்கு கொடுத்தால் இந்த தோட்டம் முழுக்க அறுநூறு பேரித்தம்பழங்களை கொண்ட தோட்டம் இருக்கிறது, அந்த தோட்டத்தோடு ஒரு வீடு இருக்கிறது, அந்த வீடோடு நதிகள் இருக்கிறது, அதை உனக்கு தருகிறேன். அல்லாஹ்வின் தூதர் அழுது விட்டார்கள்.
அவர் ஒத்துக்கொண்டார். சரி, நான் ஒரு மரத்தை உங்களுக்கு தருகிறேன். அல்லாஹ்வின் தூதர் அபூ தஹ்தா ஓடி வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய தோட்டத்திற்கு பகரமாக அந்த ஒரு மரத்தை நான் வாங்கிவிட்டேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் எனக்கு ஒரு மரத்தை தருவானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ தஹ்தா, அல்லாஹ் ஒரு மரம் அல்ல உனக்கு வழங்குவது, அல்லாஹ் நூற்றுக்கணக்கான மரத்தை சொர்க்கத்திலே உனக்கு உன்னுடைய குடும்பத்துக்கு வழங்குவான், கவலைப்படாதே என்று அழுதவராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மரத்துக்கு எதிராக அறுநூறு பேரித்த பழங்களை கொண்ட தோட்டத்தை அபூ தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொடுத்தார்கள். சகோதரர்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தை இறக்குகிறான். மன் அல்லதி யுக்ரில்லாஹ கர்தன் ஹஸனா, யார் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுப்பது? யார் கொடுப்பது அல்லாஹ்வுக்கு கடன்? அல்லாஹ் கடன் கேட்கிறானா சகோதரர்களே? என் பொருளாதாரத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்க கொடுக்க அல்லாஹ் சொல்கிறான், அது கடன், அதை நான் வளர்ப்பேன், நாளை மறுமை உனக்கு தருவேன். ஆனால் இன்றைக்கு கஞ்சப்படுகிறான். அல்லாஹ் அக்பர். ரெண்டு திரம்சை கொடுப்பதற்கு கஞ்சப்படுகிறான், குறைந்து விடுமோ என்று பயப்படுகிறான். அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு மரத்திற்கு சொர்க்கத்தில் எனக்கு ஒரு மரம் வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்வாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்தவர் அபூ தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நமக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் சகோதரர்கள். இதல்ல, அவங்க வராங்க, அந்த டீல் முடிஞ்சதற்கு பிறகு வீட்டிற்கு வருகிறார்கள், மனைவி அழைக்கிறார்கள். என்னுடைய மனைவியே, நம்முடைய அறுநூறு பேர் தம்பளங்களுடைய தோட்டத்தையும் வீட்டையும் நதியையும் அல்லாஹுடைய பாதையில் கொடுத்து விட்டேன், அவ்வளவுதான். ஒரு கார், ஓட்டக்கூடிய கார், டக்குன்னு அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்டு வீட்டுல வந்து சொன்னா வேற மாதிரி நிலைமை, வேற மாதிரி இருக்கு நிலைமை. ஈமானிய பெண்மணி, வாக்கு உள்ளத்தில் கொடிகொண்ட ஈமான், அந்த ஈமானுடைய பலம். ஒரு வார்த்தை கணவனுக்கு எதிராக பேசவில்லை. கணவரே, என் அருமை கணவரே, சிறந்த வியாபாரத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்கள், வாக்கு அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் செய்திருக்கிறீர்கள். வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்வார்கள், மௌத்து வரை வறுமையை கழித்தவர்களாக பயணித்தார்கள் அபூ தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அல்லாஹ் அல்லாஹ்வின் பால் கொடுக்க வேண்டும், செலவு செய்யணும், பேக்கெட்ல இருந்து எடுக்கணும். அல்லாஹ்வின் பாதை வரும்பொழுது கஞ்சனாக இருக்க.